வணக்கம். ஜெகதீஸ்வரனின் அன்பு நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் வந்து பார்த்தீங்கன்னா, மீன ராசிக்கு அதிசார குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்க போறோங்க. பொதுவாகவே மீன ராசியோட அதிபதியே வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான். இந்த குரு பகவான் உங்க ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்காரு. இந்த அதிசார குரு பெயர்ச்சி அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடக ராசிக்கு தன்னுடைய உச்சம் பெற்ற ஒரு ராசிக்கு அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு மாறுறாரு. அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியில இருந்து கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு நாள் வந்து பார்த்தீங்கன்னா கடகராசியில இருக்கார். உங்க ராசிக்கு அஞ்சாம் இடத்துல அந்த குரு பகவான் இருக்கார். இத்தனை நாளா நாலாம் இடத்துல இருந்த குரு பகவான் இப்ப அஞ்சாம் இடத்துல இருக்காரு. ஆல்ரெடி உங்க ராசிக்கு வந்து ஜென்மச்சனி ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. கெட்டதுல ஒரு நல்ல பலன் கொடுக்கறத வந்து பாத்தீங்கன்னா இந்த குரு பகவான். இந்த குரு பகவான் உங்க ராசியை பார்க்கும் பொழுது, அதாவது தன்னுடைய வீட்டையவே தன்னுடைய அதிபதி பார்க்கும் பொழுது ஒரு தைரியம் இருக்கும், ஒரு தன்னம்பிக்கை இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா குரு உச்சம் பெறார். உங்க ராசிநாதன் உங்க ராசிக்கு அஞ்சாம் இடத்துல கடகத்துல உச்சம் பெறாரு. உச்சம் பெறும் பொழுது அதனுடைய பார்வை வந்து பார்த்துட்டீங்கன்னா ரொம்ப ஹையர், ஒரு ஹையர் குவாலிட்டியா இருக்கும், ஹை குவாலிட்டியா இருக்கும். அந்த அளவுக்கு பவர் வந்து ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு பலனா இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது உங்க ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கிற குரு பகவான் பூர்வீக புண்ணியஸ்தானத்துல இருக்காரு, புத்திரஸ்தானத்துல இருக்காரு. ரொம்ப நாளா நம்ம பூர்வீக சொத்துல ஏற்பட்ட பிரச்சனை, ஒரு சொந்த வீட்டுல உட்கார முடியல, சொந்த பந்தங்கள் பிரச்சனையா இருந்தது, அவங்க எல்லாம் நமக்கு பகையா இருந்த சூழ்நிலைகள் எல்லாமே மாறும், தடப்பட்ட காரியங்கள் எல்லாமே மாறும். இத்தனை நாளா ரொம்ப நாளா கருத்து வேறுபாடுகளோட இருந்த ஒரு வாழ்க்கை நிம்மதியான வாழ்க்கையா மாத்தும். இதுக்கு முன்னாடி எந்த ஒரு காரியங்கள் எடுத்தாலும் தடங்கள், பதற்றம், நிம்மதி இல்லை, கடன் தொல்லைகள், ஹாஸ்பிட்டல்ல செலவு விரயங்கள், தொழில் முடக்கம், உடல் ஆரோக்கியத்துல தொந்தரவுகள், வாகனத்துல விபத்து, கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள், குடும்பத்துல நிம்மதி இல்லாத வாழ்க்கை, இது எல்லாமே மீனராசிக்காரங்களுக்கு நடந்திருக்கும். இப்ப இந்த அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதிக்கு மேல நிம்மதியான வாழ்க்கை. இதுக்கு முன்னாடி தடங்கள் எல்லாம் ஆயிருக்கும். இப்ப வந்து பார்த்துட்டீங்கன்னா குடும்பத்துல நல்ல காரியங்கள் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த குரு பகவான் உங்களுக்கு கொடுக்க போறார். அது அந்த குரு பகவான் உங்க லாபஸ்தானத்தையும் பதினொன்றாம் இடத்தையும் பா பார்க்கிறாரு.
ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கிறார். இந்த ஒன்பதாம் இடத்தை பார்க்கும் பொழுது நமக்கு அப்பா வகையில தந்தை வகையில இருந்த உறவு முறைகள், சொத்துக்கள், இந்த பூர்வீக சொத்துக்கள், அப்பாவோட ஒரு வேலை, இது எல்லாமே நமக்கு அமையும். தந்தை வழியோட அரவணைப்பு நமக்கு கிடைக்கும். அவருடைய உடல் ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றங்கள் கொடுக்கும். இத்தனை நாளா வந்து பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்பாவுக்கும் குழந்தைகளுக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துட்டே தான் இருந்திருக்கும். எப்போ பார்த்தாலும் சண்டை சச்சரவுகள். நான் ஒரு முடிவெடுத்து சொன்னா அது அப்படியே ஆப்போசிட்டா வந்து எங்க அப்பா வந்து நிற்கிறாருங்க. எங்க அப்பா பண்ணக்கூடிய விஷயங்கள் எனக்கு பிடிக்காம இருந்தது அப்படின்னு வருத்தப்பட்டிருப்பீங்க. இப்ப அவரு மூலியமா உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலமா இந்த அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி அதிசாரா குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுக்கு நிச்சயம் நடக்கும். என்ன கேட்டீங்கன்னா உங்க ராசிநாதன் உங்க ராசியை பார்க்கறாரு. அதுவே வந்து பாத்தீங்கன்னா பெரிய ஒரு தைரியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தன்னம்பிக்கை மிக்கக்கூடிய ஒரு பலனா இருக்கும். தடப்பட்ட காரியங்கள் எல்லாம் கைக்கூடி வரும். மெயினா வந்து தொழில் இல்லாதவங்களுக்கெல்லாம் தொழில் அமையும். இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஒரு நிரந்தரம் இல்லாத தொழில நீங்க உட்கார்ந்துருப்பீங்க. சார் நான் ஒரு இடத்துல ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன், தேவையில்லாத பிரச்சனை என் மேல வந்தது, தேவையில்லாத பழி என் மேல வந்தது, கரெக்டா நான் வேலை செஞ்சுட்டு இருந்தேன், மற்றவங்க பேச்சு கேட்டு என்னுடைய வேலையை எடுத்துட்டாங்க அப்படின்னு நினைச்சவங்களுக்கெல்லாம் உங்களுக்கு தொழில் நல்லபடியா அமையும். தொழில நல்ல மாற்றங்கள் வரும், இடமாற்றங்கள் வரும். வெளியூர் பயணங்களா இருக்கட்டும், வெளிநாடு பயணங்களா இருக்கட்டும், உங்களுக்கு தொழில நல்ல மாற்றங்கள் கொடுக்கும். புதிய ஒப்பந்தங்கள் உங்களையே தேடி வரும். இத்தனை நாளா சார் எனக்கு வந்து எந்த ஒரு அங்கீகாரமே இல்லாம இருந்தது, மேல் அதிகாரிகளோட சப்போர்ட் இல்லாம இருந்தது, அவங்க சப்போர்ட் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். கடன் தொல்லைகள் இருக்காது. ஏழரை சனி ஒரு பக்கம் நடந்துட்டு இருந்ததுங்க சார், கடன் வாங்கிதான் என்னுடைய குடும்ப சூழ்நிலையில் சமாளிக்க முடிஞ்சது. அப்படி இருந்தவங்களுக்கு அந்த கடன் தொல்லைகள் நிவர்த்தனை ஆகக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த அதிசார குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுக்கு இருக்கும். வீடு கட்ட வேண்டிய ஒரு யோகா அமைப்பு இருக்கும், இடம் வாங்க வேண்டிய ஒரு யோகா அமைப்பு இருக்கும். தொழில நல்ல மாற்றங்களை வரக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கும். வெளிநாடு பயணங்கள், புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கை கொடுக்கும்.
அதனால கவலைப்படாம எதா இருந்தாலும் துணிஞ்சு இறங்கி நீங்க பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு சக்சஸா மாறும். அசையா சொத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பழைய வீடு ஆல்ட்ரேஷன் பண்றது, இல்லை யாருக்காவது திருமண ஏஜ வீட்டுல இருந்தாங்கன்னா திருமணம் பண்றது, இது மாதிரி நீங்க சுப விரயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால இந்த சுப விரயங்கள் நீங்க பண்ணும் பொழுது ஹாஸ்பிட்டல் செலவு விரயங்கள் கம்மியாகும். அதே மாதிரி வாகனத்துல போகும் பொழுது தூர தேசங்கள் இரவு நேர பயணங்கள் முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்கோங்க. யாருக்கு இந்த ஜாமீன் கையெழுத்து போடுறது, சப்போர்ட் பண்றது, கொடுக்கல் வாங்கல், நண்பர்களோட சேர்க்கை, இதெல்லாமே கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. மெயினாக உடல் ஆரோக்கியத்தை கவனமா பார்த்துக்கோங்க. பட் இந்த தைரியத்தினுடன் நீங்க இருந்தீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் கண்டிப்பா கொடுக்கும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். தடப்பட்ட காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு அடுத்த லெவலுக்கு கொண்டு போகும். நிம்மதியான வாழ்க்கை இதெல்லாமே அமையும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வாகன யோக அமைப்பு மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் விட்டு கொடுத்துட்டு போங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா சனி ஒரு பக்கம் இருந்தாலும் குரு உங்க ராசியை பார்க்கும் பொழுது பெரிய பாதிப்புகள் எல்லாம் தவிர்த்துக்கலாம். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகளை வந்து டைவர்ஸ் வரைக்கும் போயிருக்குங்க, பிரிஞ்சிருக்கும். எனக்கு இந்த வாழ்க்கையே வேண்டாம், இவர் இருந்தா என்னால குடும்பத்துல இருக்க முடியாது அப்படின்னு சொன்னவங்க எல்லாம் இந்த அதிசார குரு பயிற்சிக்கு அப்புறம் கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒன்னா சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளா இந்த அதிசார குரு பயிற்சி கண்டிப்பா இருக்கும். தைரியத்தினோடையும் தன்னம்பிக்கையோட போராடுங்க. எங்க வாழ்க்கையில கண்டிப்பா ஜெயிக்கலாம். இது வந்து ஒரு பொது பலனாக தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோங்க. இதே உங்க சுய ஜாதகத்துல நடக்கக்கூடிய திசாபுத்திகள் நல்லா இருந்து, கிரகநிலையோட அமைப்பு நல்லா இருந்து, குரு உங்க ஜாதகத்தை வலுவான இடத்துல இருந்து இருக்கும் பொழுது உங்களுடைய ஜாதகத்தினோட முழு பலன் உங்களுக்கு பலன் அளிக்கும். அதனால நீங்க உங்க சுய ஜாதகத்தை நீங்க முழு விளக்கமா நீங்க தெரிஞ்சுக்கோங்க. நீங்க தெரிஞ்சுக்கணும்னா என்னுடைய ஃபோன் நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணி கன்சல்டிங் வாங்கிக்கோங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல விளக்கங்கிறது நான் தரேங்க. இந்த சேனல் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை டச் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.